Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ? இங்கே வந்து நாங்கள் வெளியில் காய்கறி வாங்க போகிற இடத்துல வந்து ஏதோ மேலா போட்டிருக்காங்க, கிளம்புங்கப்பா நான் டியூட்டிட்டு வந்தோடனே உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 6 o'clock வரேன்னாங்க. பட் 6 o'clock வரல, 7:30க்கு தான் வந்தாங்க. என்ன பண்ணுறது, டியூட்டி அப்படி. எப்போ வந்தாலும் எப்படி நம்மளுக்கு தேவை, நம்ம பார்க்க போகிற இதுதானே தேவை. அதனால் கிளம்பிட்டோம், கிளம்பி போயிட்டோம். அதாவது நம்ம ஊரில் பொருட்காட்சி, ஊர் திருவிழாலாம் வந்தால் நம்ம இப்போ கடைகள்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இங்கே கடைகள் போட்டால் இதுக்கு பேர் மேளா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, போய் பார்க்கலாம் என்ன தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் தூரம். அந்த தூரம் அளவுக்கு இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் கடை தான். அப்படியே நாங்களும் ஒவ்வொரு விசிட், சரி ஒவ்வொரு கடையாக நம்மளும் போய் பார்த்து என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிருவோம், நமக்கு தேவையான ஐட்டம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு ரைட் சைடு போனால் ரொம்ப கூட்டம், நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்லேருந்து போனோம். அதாவது என்னென்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது dress, home utilities, kitchen product, makeup set, kids toys, அதுதான் ரொம்ப அதிகம். Kids toys, food, fruits, A to Z எல்லாமே இங்கே போட்டிருந்தாங்க. சரி ஓகே, ஒவ்வொன்றா நாங்களும் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு தேவையானதெல்லாம் நாங்கள் வாங்க ஆரம்பித்தோம். என் பசங்க வாங்குறதுக்கு முன்னாடி சின்ன பையன் ஒரே அழுக ஆரம்பிச்சிட்டான், எனக்கு துப்பாக்கி வேணும் அப்படின்ட்டு. அப்பா இப்போயே ஆரம்பிக்காத, இருந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் ரேட்டு எல்லாம் விசாரித்து நம்ம கடைசியில் நம்ம வேண்டுறதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு சின்ன கடையில் மேக்கப் செட் ஐட்டம் அந்த மாதிரி தான் பார்த்தோம். அவங்களுக்கு ரவுண்ட் சீப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அந்த சீப்பு தேவையான சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வரிசையாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்து டாய்ஸ் தான் அதிகம். இது வந்து பாம்பா ஏதோ சும்மா நம்ம இந்த கயிறில் பிடிச்சி இப்படி சுற்றினா வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணுமாடான்னு கேட்டதுக்கு என் பசங்க வேணாம் அப்படின்ட்டாங்க. அப்படியே பார்க்க பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் ஸ்டார்டிங்லேருந்து அந்த கடைசி வரைக்கும். ஆனால் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் போட்டிருந்தாங்க. சில கடைகளில் ரேட் கம்மி, சில இதுகளில் ரேட் அதிகம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எது எதெல்லாம் வாங்கி தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டே போனோம். எல்லாத்தையுமே என் பசங்க கேட்டாங்க. எல்லாத்தையுமெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, ஏதாவது ஒரு விளையாட்டு சாமான் வாங்கிக்கோங்க, நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி இல்லை எனக்கு துப்பாக்கி தான் வேணும், இல்லை இது வேணும், எனக்கு அந்த லைட்டிங் வேணும், அது இதுன்னு அப்படியே ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. இதெல்லாம் கேட்டிங்கன்னா அப்புறம் எதுவுமே கிடையாது, பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்கள், ஃபைனலாக ஒரு திங்ஸ் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ இந்த ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலேருந்து கடை போட்டிருக்காங்க, இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. செம்ம கூட்டம் இங்கே வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு உள்ளே போக போக வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸு 80 ருபீஸ் அப்படி சொன்னாங்க ஒவ்வொன்றும். இது ஆனால் ரொம்ப லேசாக இருந்துச்சு பேப்பர் மாடல். இப்போ இது வந்து குக்கு மாதிரி இருக்கும். இது வந்து எப்படின்னா 2 பீஸு வந்து 50 ரூபா, ஒன்று எடுத்தால் 30, 2 பீஸ் எடுத்தால் 50 ரூபா அப்படின்னு. ஆனால் கண்ணாடியில் இருந்துச்சு. பட் லைட்டாக கீழே விழுந்தால் கூட உடஞ்சிரும். வாங்க வேண்டிய ஐடியாவில் தான் இருந்தோம். நாங்கள் ஃபோன்பே நம்பி போயாச்சு. அங்கே ஃபுல் அங்கே சில கடையில் வந்து ஃபோன்பே கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி தான் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போனோம். எங்களை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இருங்க நான் போய் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கடையில் அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அமௌண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வரைக்கும் நாங்களும் நின்று இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். வந்த உடனே துப்பாக்கி அப்படின்னு கேட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இந்த கடையில் ஃபஸ்ட்டு கேட்டோம், விலை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே இன்னும் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு இந்த லைட் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆமாம், ஒன்று 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்கலான்னு எடுத்து கொடுத்த உடனே பாப்பா கையில் வாங்கி வச்சுட்டு விடவே மாட்டேன்ட்டா. எவ்வளோ ஹாப்பி பாருங்களேன். சரி ஓகே பாப்பாவுக்கு இது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேணுமான்னு கேட்டதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நெக்ஸ்ட்டு வந்து எனக்குரிய ஐட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பிரேஸ்லெட்டு, ஸ்டெட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். 50 ரூபா 60 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கினோமா இல்லையான்னு சொல்லிட்டு கடைசியில் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு மெயினாக ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா சோள பட்டூரா போட்டிருந்தாங்க. அதாவது பூரி, சோளா பூரி அப்படின்னு சொல்லுவாங்க, அது பேர் சோள பட்டூரா. இந்த சன்னா மசாலாவோட 40 ருபீஸ் ஒரு செட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சும்மா ஒன்று வாங்குப்பா, நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்குருவோம், சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் இன்னொன்று வாங்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஒன்றே ஒன்று தான் வாங்கினோம். அதாவது லைட்டாக கொஞ்சம் உப்பாக இருந்துச்சு, மற்றபடி ஓகே. அதாவது உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன டேபிள் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஆல்ரெடி கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் டேபிளை விட்டுட்டு சும்மா சேர் மட்டும் வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போனால் உள்ளே எல்லாமே இந்த ராட்டினம், இந்த ஜம்பிங் ரோலு எல்லாமே போட்டிருந்தாங்க. சரி ஓகே இதில் எதுலடா போகிறீங்க அப்படின்னு கேட்டு நாங்கள் இதில் போகிறோம் அப்படின்ட்டாங்க. பசங்களை இதில் ஏற்றி விட்டோம். ரொம்ப நேரமாக இந்த வெயிட்டான பையன் தவிக்கிட்டே இருந்ததுனால என் சின்ன பையனால் எந்திரிச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணி விளையாட முடியலை. அவங்களுக்கெல்லாம் டைம் முடிஞ்சிச்சு. அவங்கள கீழே இறக்கி விட்ட உடனே அதுக்கப்புறம் தான் அவனா நல்லா கொஞ்சம் ஈக்குவல் மேனேஜ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் விளையாண்டாங்க. ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ஏற்றி விட்டோம். அவங்களும் விளையாட முடிச்சுட்டு இங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்களேன். ஐஸ்கிரீமு, குல்ஃபி எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த நம்ம அதாவது பஞ்சு மிட்டாயி இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே ஊர் பசங்களுக்கு இது திருவிழா மாதிரி நல்லா குஷி. குட்டி குட்டி பசங்களாம் ஒரே செட்டாக கத்திக்கிட்டே லைனில் பீப்பி ஊதிக்கிட்டு லைன் நம்ம ஊர் மாதிரி அலப்பறைகளை கொடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் இந்த குல்ஃபி ஒன்று 20 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்கி சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு தான் ஐஸ்னால் ரொம்ப பிடிக்குமே.
அவளும் ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே பிடிச்ச ஐட்டம்லாம் வாங்கிக்கிட்டு கடைசியில் வந்து ஃபைனல் ஐட்டம் வளையலுக்கு வந்தாச்சு. இது வந்து 4 வளையல் 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் இதை மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன். அவன் நினச்ச மாதிரி அவன் துப்பாக்கி வாங்கிக்கிட்டான். இவன் வந்து பெரிய பையன் வந்து ஒரு எந்த பொருளுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே இல்லை. சின்ன பையன் ஒரு பொருள் வேணும்னா அதில் கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டு எனக்கு இதான் வேணும் அப்படின்னு. பெரிய பையன் வந்து அப்படி இல்லை, எனக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும் அது வேணும் கடைசி வரைக்குமே அவனுக்கு பிடிச்ச இதை எடுக்கவே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒரு கடையில் ஏதோ ஒரு ரோபோ செட்டு மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது காராகவும் வச்சுக்கலாம் ரோபோ செட்டாகவும் வச்சுக்கலாம். அவனுக்கு பிடிச்சதை கடைசியில் தான் எடுத்தான். எனக்கு இது வேணும், அதுவுமே ஒரு அரை மனசோடு எடுத்தான். இப்படி இருக்காதப்பா, உனக்கு பிடிச்சத ஒரே இதில் வாங்கி பழகு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். இந்த இப்போ காமிக்கிறேன் அந்த ஸ்பூன் வந்து 12 ஸ்பூன் 80 ருபீஸ் அப்படி சொன்னாங்க. இது அழகான ஒரு சிவன் சிலை, ஒன்று 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி ஓகே, வீட்டில் சாமி சிலை இல்லை ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது ஒன்று எடுத்தோம். அப்புறம் பார்த்தா இந்த குட்டி குட்டி டாக்ஸ் எல்லாம் வந்து ஒன்று 25 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 4 100 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆனால் பட் இது எங்கள் வீட்டுக்காரர் இது மேலா போடுறதுக்கு முன்னாடி ஈவினிங்கே வாங்கிட்டாங்க. இப்போ 20 ருபீஸ்னு விற்றாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வாங்கின வளையல், அதான் சொன்னேன்ல 4 வளையல் 50 ரூபா அப்படின்னு. ஒரு மாதிரி மெட்டல், கண்ணாடியும் இல்லை, ஒரு மாதிரி மெட்டல் சூப்பராக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து சாரீக்கு போட்டுக்கலாம், ட்ரெஸ் இப்போ நான் வியர் பண்ணியிருக்க இந்த ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ் வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். இதோடைய ட்ரெஸ்ஸு கோடு எது யாருக்கு வேணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் என்னென்ன ரேட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதான் ரவுண்டு சீப்பு, ஒரு சாம்பிராணி ஏற்றி வைக்கிற சின்ன ஒரு ஸ்டாண்டு, கொலாய்க்கு மாட்டுற அந்த இது கேட்ச் கிளிப்பு எல்லாமே 10 10 ருபீஸு. இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பசங்களுடைய ஐட்டங்களாக தான் அவனுக்கு கன்று, அவனுக்கு ரோபோட்டு, பாப்பாவுக்கு அந்த லைட்டு, இவ்வளோ தான் திங்ஸ் நாங்கள் வாங்கினது. இதுக்கே வந்து 500 ருபீஸ்க்கு மேலே செலவாயிருச்சு. ஒன்றுமே வாங்கலை, ஆனால் இவ்வளோ அமௌண்ட்டு பார்க்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எங்கேயும் வெளியில் கிளம்பிட்டாலே நம்ம ஒரு பிளான் பண்ணி போவோம், அது ஒரு செலவு ஆகும். அதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இது ஒன்றுமே இல்லை ஆனால் இவ்வளோ செலவாயிருச்சு அப்படின்ட்டு. இங்கே பாருங்களேன், அந்த அவள் லைட்டை அவள் எடுத்துட்டா, பாப்பா என்ன ஒரு இது இது பண்ணுறான்னு பாருங்களேன். அவளுக்கு அந்த லைட் ரொம்ப பிடிச்சி போச்சு. கடைசியில் சொல்கிறது தான், அதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், எங்கேயும் வெளியில் போகலை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணும்போது தான் இன்றைக்கி இது போட்டிருக்காங்க நம்ம போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எங்கே போனாலும் நம்ம ஊர் அளவுக்கு இல்லை அந்த அளவுக்கு, ஆனால் ஓகே சூப்பராக தான் இருந்துச்சு.
நல்லபடியாக எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து நைட்டு வந்து சாப்பாடு ஒன்றும் டிஃபன்லாம் நான் ஒன்றும் செய்யலை. மதியம் சுட்டு வச்சுருந்த இட்லி சாதம் இருந்துச்சு, அதுவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. யாரெல்லாம் வெளியில் போயிருக்கீங்க, இப்படி பசங்க நம்ம ஒன்று சொல்லி அவங்க ஒன்று கேட்டு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என் பசங்க அப்படி தான், நாங்கள் ஒன்று சொன்னால் அதை வாங்காமல் அவங்க இஷ்டத்துக்கு அதான் வாங்குவாங்க. பிடிச்ச அந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.